அமைச்சர் உதயநிதியின் உடனடி உதவி நெகிழ்ந்த பத்திரிகையாளர். மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கத்தின் 15ஆம் ஆண்டு விழா சென்னையில் அதன் பொதுச் செயலாளர் முகமது ஆசிப் தலைமையில் நடந்தது. இந்நிகழ்ச்சியில் பேசிய பிரபல தனியார் தொலைக்காட்சி செய்தியாளர் சையது, தான் விபத்தில் படுகாயமடைந்த நிலையில் மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கத்தினர் அமைச்சர் உதயநிதியிடம் அழைத்து சென்று ஆறுதல் தெரிவித்ததையும், அவர் தனது உடனடி சிகிச்சைக்காக 2 லட்சம் ரூபாய் வழங்கியதையும் நெகிழ்ச்சியுடன் நினைவு கூர்ந்தார். இந்நிகழ்ச்சியில் பேசிய மாலை முரசு தொலைக்காட்சியில் பணியாற்றி மறைந்த பத்திரிகையாளர் ஒருவரின் மனைவி, தனது கணவருக்கு முன்கள பணியாளர்களுக்கான உதவித்தொகையாக ரூபாய் 10 லட்சம் வழங்க வேண்டுமென முதலமைச்சர் ஸ்டாலினுக்கு உருக்கமான வேண்டுகோள் விடுத்தார்.
இருக்கும்போது தான் எனக்கு மிகப்பெரிய ஒரு விபத்து ஏற்பட்டது. ஜனவரி 23ஆம் தேதி. உடனடியாக அந்த நான் வந்து மயக்க நிலையில் இருந்தேன். என்னோட பையன் மூலியமாக உடனடியாக அந்த நம்ம பொதுச் செயலாளர் ஆசிப் அவர்கள் தொடர்பு கொண்டு என்ன உதவினாலும் நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு எனக்கு ரொம்ப ஆறுதல் கொடுத்தாங்க. பில்லும் மெடிக்கல் பில்லு ஏறிக்கிட்டே இருக்குது. அந்த டைமில் அவங்கள்ட்ட சொன்னோன்னா உடனடியாக நம்ம நீங்கள் எந்த சங்கத்தில் இருக்கீங்க, எப்படி எதுவுமே கேட்கல, நம்ம பத்திரிக்கையாளர் உடனடியாக நம்ம பண்ணணும் அப்படின்னு சொல்லி உடனடியாக அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் அவர்களை அணுகி அவர்கள் மூலியமாக எனக்கு நிதி உதவி கிடைச்சது, நிவாரண உதவி. கிட்டத்தட்ட உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் 2 லட்ச ரூபா நிதி உடனடியாக கொடுத்தாங்க என்னோட பையனை வர வச்சு. அது முக்கிய காரணம் யாருன்னா நம்ம அசீப் சார் தான் பொதுச் செயலாளர். அவருக்கு இந்த நேரத்தில் நான் வந்து நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். அதே மாதிரி நம்ம முதலமைச்சரோட உதவித்தொகை, அதாவது மருத்துவ உதவித்தொகை நமது பத்திரிகையாளர் நல வாரியத்திலேருந்து எனக்கு 2 லட்ச ரூபா கொடுத்தாங்க. கிட்டத்தட்ட ஒரு 8 லட்ச ரூபா ஃபீஸில் 5 லட்ச ரூபா நமது மாற்றத்திற்கான ஊடகவியலாளர் சங்கத்திலிருந்து இந்த நேரத்தில் நம்ம சொல்ல வேண்டியது என்னென்னா, முக்கியமாக சங்கத்தோட எல்லாரும் நெருக்கமாக இருக்க நிச்சயமாக நமக்கு உண்டான உரிமையை பெற்றுக்கலாம்.
எல்லாருக்கும் வணக்கம். சாரை பற்றி நான் பேசுனது ரொம்ப மகிழ்ச்சி. எல்லாரும் பொது கூட்டத்தில் இருக்கிறதுக்கு எனக்கு பேச தெரியாது. எங்கள் ஹஸ்பண்ட் வேலை செஞ்சிட்டு இருந்தார். அவர் திடீர்னு வேலை நீக்கம் பண்ணிட்டாங்க. இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி திடீர்னு ஏதோ ஒரு சாக்கு சொல்லி வேலையை நிறுத்திட்டாங்க. அவர் நம்ம திறமையானவர் தானே, எந்த டிவியில் வேணால் போகலாம். அவர் 20 வருஷம் ஒர்க் பண்ணியிருக்காரு, எல்லா சேனல்லையும் ஒர்க் பண்ணியிருக்காரு. அதனால் அவர் எந்த டிவியில் போனாலும் நமக்கு நல்லா கிடைக்கும். கொரோனா டயத்தில் அப்படி வேலை பார்த்தாரு. கடைசி நேரத்தில் அவங்க இப்படி நிறுத்திட்டாங்க. ஏதோ ஒரு சாக்கு சொல்லி, இப்போ நீங்கள் சொன்னது மாதிரி தான் ஏதோ ஒரு சாக்கு சொல்லி நிறுத்திட்டாங்க. நான் கேட்டேன், நீங்கள் பேசி பார்க்க வேண்டியதானே, ஓனர்கிட்ட பேசலாமே. வேணாம்மா விடுங்க, ஏதாவது ஒன்று சொல்லி அவங்க நிறுத்தும் போது நம்ம ஏன் போய் கேட்கணும், நமக்கு திறமை இருக்குது, நம்ம எந்த டிவியில் போனாலும் வேலை செஞ்சுக்கலாம் அப்படின்னு அவர் சொல்லிட்டார். சரின்னு குடும்பத்தோடு இருந்தோம். அப்புறம் திடீர்னு ஒரு 10 நாள் வேறு டிவிக்கு போனார். உடம்பு சரியில்லாமல் ஒரு 10 நாளே அவர் தவறிட்டார், கொரோனாவில் தவறிட்டார்.
கொரோனாவில் தவறுனால அவருக்கிட்ட போய் நாங்கள் எங்கேயும் போய் கேட்கல, எந்த உதவியும் போய் கேட்கல. அப்புறம் எல்லாம் இப்போ டிவிக்காரங்களாம் உதவி பண்ணாங்க, யார் யாரோ பண்ணாங்க, முகம் தெரியாத ஆளுங்கெல்லாம் உதவி பண்ணாங்க. ரொம்ப நன்றி. அதுக்கப்புறம் சார் வந்து பேசினார், நான் உங்களுக்கு எதாவது வேலை செஞ்சு தரேம்மா, உங்களுக்கு எதாவது வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி டிவிக்கு கூட்டிகிட்டு போனார். டிவி கூட்டிகிட்டு போனதுக்கப்புறம் அவர் ஒரு 50,000 ஒரு அமௌண்ட்டு வாங்கி கொடுத்தாங்க. அதுக்கப்புறம் கொரோனாவில், அதுக்கப்புறம் தான் கவர்மெண்ட்டுக்கு இப்போ வந்த கவர்மெண்ட்டு சொன்னாங்க, கொரோனாவில் இறந்த பத்திரிகையாளருக்கு 10 லட்ச ரூபாய் தரேன்னு. அதை பற்றி இன்னும் ஒரு ஆக்ஷன் கூட எடுக்க காணோம். நாங்களும் எல்லா இடத்துலையும் கொடுத்துருக்குறோம். நீங்களாக பார்த்து எதனா நான் செஞ்சு கொடுத்தீங்கன்னா ரொம்ப நன்றியாக இருக்கும், என் பிள்ளைங்களுக்கு கொஞ்சம் உதவியாக இருக்கும். சார்கிட்டையும் பேசியிருக்கிறேன். ரொம்ப thanks.
அடுத்து அமைப்பு குறித்து தங்களுடைய அனுபவங்களை.